Hi friends, welcome back to my channel. நம்ம டே டு லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப இம்பார்ட்டண்டான ரொம்ப யூஸ்ஃபுல்லான மணிக்கணக்காக கிச்சன் ரூம் நிற்காமல் வேலையை எப்படி சிம்பிளாக ஈஸியாக முடிக்கின்ற டிப்ஸை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தோசை தவா ஒரு சில டைமில் அர்ஜென்ட் சமயத்தில் தோசை சுட்டாலும் தோசை வராது. அதுக்கு காரணமே நம்ம எதுனா ஃபிஷ் ஃப்ரை பண்ணியிருப்போம், ஏன்னா நான்வெஜ் எதுனா வந்து நம்ம இந்த தவாவில் பண்ணியிருப்போம். அதே போல் சப்பாத்தி எதுனா சுட்டிருந்தாலும் நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம தோசை சுடும்போது தோசை சரியாகவே வராது, இந்த மாதிரி ஒட்டி ஒட்டி வரும். ஸோ அர்ஜென்ட் சமயத்தில் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். தோசை நல்லா மொறு மொறுன்னு வரது இல்லாமல் ஒட்டாமல் சூப்பராக வரும். அதுக்காக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் கம்மியாக, சொல்லப்போனால் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு உப்பு எடுத்துக்கிட்டால் போதும். ஸோ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது மிக்ஸ் பண்ணி இந்த தண்ணியை சூடான தோசைக்கல்ல இந்த மாதிரி நல்லா தெளித்து விட்டதுக்கப்புறம் லைட்டாக நீங்கள் ஆயில் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் மாவை ஊற்றி தோசை சுட்டு பாருங்களேன், சூப்பராக வந்து தோசை சுட வரும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மாவு ஊற்றுறதுக்கு முன்னாடி மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க அடுப்பை. ஸோ இதுக்கப்புறம் வந்து நீங்கள் தோசை ஊற்றி பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக ஒட்டாமல் சூப்பராக நம்மளுக்கு தோசை கிடைக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா வாங்கும்போது நல்லா பச்சை பசைன்னு இருக்கும். நாளடைவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சதுமே கலரு மாறிடும், ஒன்று கருப்பாயிரும், இல்லை வந்து ரொம்ப வந்து பழுத்து போன மாதிரி ஆயிரும். ஸோ இது எல்லாமே ஆகாமல் இருக்க நான் சொல்கிற இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பச்சை பசைன்னு இருக்கும். நீங்கள் கருவேப்பிலை வாங்கிட்டு வந்ததுமே அந்த குச்சியிலேருந்து கலட்டுறதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து வெஜிடபிள் ஸ்டோரேஜ் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து கீழே வந்து டிஷ்யூ பேப்பர் போட வேண்டியது. நீங்கள் நார்மல் ஸ்டோரேஜ் பாக்ஸ் என்ன எடுக்கிறீங்க அப்படின்னா கீழே டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கோங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த கருவேப்பிலை தண்ணி இருக்கக்கூடாது, சுத்தமாக நல்லா காய வச்சிடணும். ஸோ அதே போல் கருவேப்பிலை பாக்ஸில் ஸ்டோர் பண்ணும்போது நல்லா அழுத்தி அழுத்தி ஸ்டோர் பண்ணக்கூடாது. லேசாக இந்த மாதிரி தூ தூவுன மாதிரி போடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று இடுக்கில் வந்து காற்று வந்து நல்லா போகும். அதே போல் நீங்கள் இந்த கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் மேலே வந்து இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் போட்டுருங்க. ஏன்னா நம்ம நார்மலாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கும் போது என்னதான் க்ளோஸ் பண்ணி வச்சாலும் அந்த ஜில்னஸ் பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே தண்ணி வரதான் செய்யும். ஸோ மேலே இந்த டிஷ்யூ எல்லாமே தண்ணி வலிச்சிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம செய்கிறனால பச்சை பசைன்னு இருக்கும் கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக. இப்போ டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகாய் வாங்கும் போது நல்லா பச்சை பசைன்னு இருக்கும். ஸோ கொஞ்ச நாள் ஆனதுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அழுகுன மாதிரி, அதுக்கப்புறம் வந்து பழுத்து அந்த மாரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்க வாங்கிட்டு வந்ததுமே பச்சை மிளகாய் நல்லா வந்து இந்த மாதிரி கழுகுனதுக்கப்புறம் வந்து தண்ணியே இல்லாத அளவுக்கு ஒரு காட்டன் துணியோ டிஷ்யூ பேப்பரோ வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்குங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகாயோட காம்பு இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து தனித்தனியாக ரிமூவ் பண்ணி எடுத்துடணும். ஸோ இந்த பச்சை மிளகாய் காம்பை தூக்கி போடாதீங்க, அதுவுமே நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் மெயின் இதுக்கு வரலாம். இந்த பாக்ஸில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணக்கூடிய பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கீழே வந்து டிஷ்யூ பேப்பர் விரிச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மேலே நீங்கள் இந்த மாதிரி பச்சை மிளகாய் போட்டுருங்க. அதுக்கு மேலே டிஷ்யூ பேப்பர் விரிச்சிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி வைக்கிறனால நம்ம பச்சை மிளகாய் நம்ம வாங்கும் போது, அதாவது ஸ்டோர் பண்ணும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி நல்லா பச்சை பசேன்னு இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா பழுத்ததோ அழுகுனதோ இருந்துச்சுன்னா அந்த பச்சை மிளகாய் தனியாக எடுத்துருங்க. ஏன்னா அந்த பச்சை மிளகாய் கூடயே இருந்துச்சுன்னா அதுவுமே வந்து பழுக்கக்கூடும். ஸோ அதுக்கப்புறம் இந்த பச்சை மிளகாய் காம்பை வந்து நீங்கள் பகலில் வந்து தண்ணியில் ஊற வச்சு நைட் டைமில் வந்து தண்ணியை நல்லா வடிகட்டினதுக்கப்புறம் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலை ஊற்றி கரப்பாம்பூச்சி பல்லி எங்கெல்லாம் வருமோ அந்த இடத்துல ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா கரப்பாம்பூச்சி பல்லி வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் ஃபோர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் ஒரு சில பொருட்கள் பார்த்திங்கன்னா அதிகமாக வாங்கி வைப்போம். அதில் ஒரு சில பொருட்கள் தான் உளுந்து, அதுக்கப்புறம் துவரம் பருப்பு, இதெல்லாம் வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுவோம். அதுக்குன்னு வந்து மாதத்துக்கு பார்த்திங்கன்னா மாதத்துக்கோ இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறையோ வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாக தான் வாங்கி வைப்போம். ஸோ அந்த மாதிரி வாங்கி வைக்கும் போது நம்ம வாங்கி வைக்கக்கூடிய இந்த பொருட்களை வண்டு பூச்சி வரக்கூடும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வாங்கிட்டு வந்ததுமே நீங்கள் எந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணுறீங்களோ அந்த பாக்ஸில் இந்த மாதிரி காய்ந்த மிளகாய் உடச்சி உடச்சி, அதாவது அந்த விதையை வந்து வெளியே விழுகிற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே வச்சு நீங்கள் க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சிங்கன்னா இந்த காரத்தன்மைக்கு வண்டு பூச்சி எதுவுமே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். நம்மள பல பேருக்கு, முக்கியமாக இல்லத்தரசிகள் வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம்லாம் கட் பண்ணும்போது கண்ணுலேருந்து தண்ணியாக வரும். தோல் உரித்தாலும் சரி, வெங்காயம் கட் பண்ணாலும் சரி, கண்ணுலேருந்து தண்ணியாக வரும். ஸோ இந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக நீங்கள் கத்தியோட முனைப்பகுதியில் இந்த மாதிரி காட்டன் துணி நல்லா ஈரம் பண்ணி பிழிஞ்சு எடுத்துங்க. அந்த துணி பார்த்திங்கன்னா ஈரமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வெங்காயத்தோலை கட் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஈரத்தன்மைக்கு பார்த்தீங்கன்னா கண்ணில் ஒரு சொட்டு தண்ணி கூடி வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு டிப்ஸ் சொல்கிற பாருங்கள், எப்பவுமே நம்ம வெங்காயம்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா கொஞ்சம் குண்டாக இருக்கிற மாதிரி வாங்குங்க, நீல வாக்கில் இருக்க மாதிரி வாங்காதீங்க. ஏன்னா இந்த மாதிரி வாங்குறதுனால இப்போ நான் கட் பண்ணுற பாருங்க இந்த வெங்காயம் எந்த அளவுக்கு தோல் ரிமூவ் ஆகி போகுது பார்த்தீங்களா. அதுவும் மேலே வந்து மேலாக்க வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். ஸோ குண்டு வெங்காயக்கும் இந்த மாதிரி இங்கே பார்த்தீங்களா இந்த இடம் இருக்குது பாருங்கள். ஸோ இன்னொரு வெங்காயம் நான் எடுத்து காட்டுறேன். இது பாருங்கள் இந்த மாதிரி குண்டாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்களா இல்லை. ஸோ இது இந்த நீல வாக்கில் உள்ள வெங்காயத்துக்கு மேலே வந்து காய்ந்து ரொம்ப போயிருக்கும். அது வந்து அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம், வேஸ்ட்டாக தான் போயிடும். ஸோ வாங்கும் போது நல்லா குண்டு குண்டாக இருக்கிற மாதிரி இருக்க வெங்காயம் வாங்கிக்கோங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து, இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் இந்த டிப்ஸை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிச்சன் ரூமு வீடு எப்படி சுத்தமாக வச்சுக்கிறோமோ நம்ம தூங்கக்கூடிய இந்த தலகாணி இந்த தலகாணி வர பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை வந்து நம்ம க்ளீன் பண்ணியே ஆகணும்.
ஒரு சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தலகாணி உரை அதிகமாக இருக்காது. ஸோ அதிகமாக இல்லைன்னா கவலையே படாதீங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டாக நம்ம போடாமல் வச்சுருக்கோம்ல, ஸோ நம்மளோட ஹஸ்பண்டோட டிஷர்ட் ஆகட்டும் இல்லை அண்ணன் தம்பியோட டிஷர்ட் ஆகட்டும் இந்த மாதிரி வேஸ்ட்டாக கிடக்கும். ஸோ அதை வந்து இந்த மாதிரி நீங்கள் தலகாணி உரையாக நீங்கள் அழகாக பயன்படுத்திக்கலாம். ஸோ வீட்டில் ஒரு மூலையில் இருந்த ஒரு பொருளை அழகாக நம்ம ரீயூஸ் ஐடியாவுக்கு நம்ம பயன்படுத்தியாச்சு. இதனால் வந்து தலகாணியுமே சுத்தமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் செவன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதிகமாக வந்து சமையல் பண்ணாலும் சரி, ஃபங்க்ஷன் டைம்லேயும் ஆகட்டும், எதுனா வந்து ஆயில் ஐட்டம் என்ன ஃப்ரை பண்ணுறோன்னா நம்ம கிச்சனோட கவுண்டர் டாப்லேருந்து கேஸ் அடுப்புக்கு மேலே வரைக்கும் இந்த மாதிரி பிசு பிசுப்பாக இருக்கும். நம்ம என்ன தான் வந்து ஒரு துணியை வச்சு தொடச்சாலும் பார்த்திங்கன்னா அந்த பிசு பிசுப்பு அந்த துணியில் இருக்கும், அந்த கரையே போகாது. நார்மலாக நம்ம லிக்விட் வச்சு கழுகுனாலுமே வந்து அதிக வேலை வைக்கும். ஸோ நான் சொல்கிற டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி தொடச்சி பாருங்கள். ஒரு பத்து நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா பள பளன்னு ஆக்கிடலாம், சுத்தமாக ஆக்கிடலாம். ஒரு பைசா செலவு இல்லாமல் சுத்தம் பண்ணிடலாம். ஸோ அதுக்காக அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு பாத்திரம் வச்சுங்க. அதில் ஒரு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக வந்து பேஸ்ட்டு மட்டும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எதுக்கு நான் சூடான தண்ணியில் பேஸ்ட்டு சேர்த்தேன்னா அப்போ தான் வந்து அந்த பேஸ்ட் நல்லா கரைஞ்சி வரும். ஸோ நான் நல்லா கொதித்து கரைஞ்சதுமே கொஞ்சமாக வந்து உப்பு மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஆறுனதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்குங்க. கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சிடலாம், எதுக்குன்னு நான் சொல்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் எல்லா இடத்துலையுமே வந்து நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து சாஃப்டான ஸ்க்ராட்ச் பெட், அதாவது நார்மலாக நம்ம ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணுவோம்ல, அது யூஸ் பண்ணக்கூடாது. சாஃப்டான ஸ்க்ராட்ச் பெட் வச்சு நல்லா லைட்டாக தேய்ச்சி விட்டுங்க. ஏன்னா வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா எல்லா இடத்துலையுமே வந்து ஸ்க்ராச்சஸ் விழுந்துடும். இப்போ பாருங்கள், தொடச்சி நல்லா வந்து எல்லா இடத்துலையுமே தேய்ச்சி விடுறதுக்கு தண்ணி வழிஞ்சிருக்கு பாருங்கள், எந்த அளவுக்கு கரை கரையாக படிஞ்சிருக்கு பார்த்தீங்களா. ஸோ அவ்வளோதான். தேய்ச்சதுக்கப்புறம் வந்து லைட்டாக இந்த மாதிரி ஒரு ஈரத்துணியில் வச்சு நல்லா இந்த மாதிரி தொடச்சி விட்டுருங்க. தொடச்சி விட்டால் சுத்தமாக சூப்பராக க்ளீன் ஆயிரும். ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா பள பளன்னு ஆக்கியாச்சு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அதிக விலை கொடுத்து பொருட்கள் வந்து நம்ம தனியாக க்ளீன் லிக்யூடு வாங்கினாலும் இந்த அளவுக்கு வந்து பள பளன்னு ஆகாது. அதுவும் இல்லாமல் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த லிக்யூட்லாம் வந்து கையில் வந்து அலர்ஜி மாரிலாம் வந்து ப்ராப்ளம் ஆயிடுது. ஸோ வீட்டில் இருக்க இந்த பொருளை வச்சு சூப்பராக வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அது மட்டும் இல்லை, நம்ம ஒரு சிலர் கிச்சனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கபோர்ட்ஸ்லாம் இருக்கும். அந்த கபோர்ட் நம்ம அப்பப்போ திறந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறனால அந்த கைப்பிடி இருக்கும்னா அந்த இடத்துலாம் பார்த்திங்கன்னா கரை கரையாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம அதுக்கு மேலே தானே சமையல் பண்ணுறோம். ஸோ சமையல் பண்ண ஒரு சில பொருட்களை மேலே கீழேயோ என்ன வந்து வடிஞ்சு வரதாலும் சரி தெறிக்கக்கூடும். ஸோ அந்த மாதிரி தெறிக்கும் போது இந்த கபோர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கரை கரையாக எப்படி படிஞ்சிருக்கு பார்த்தீங்களா. ஸோ அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இந்த மாதிரி சாஃப்டான ஸ்க்ராட்ச் பெட்டு வச்சு தொட்டு தொட்டு அந்த தண்ணியை வந்து தொட்டு தொட்டு நல்லா லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுங்க. கீழே பார்த்தீங்களா, ஸோ எந்த அளவுக்கு கரை படிஞ்சிருக்கு பாருங்கள், டஸ்ட்டெல்லாம். அதுவும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெயின் வந்து நார்மலான டஸ்ட்டு கிடையாது, ஒரு மாதிரி ஆயில் பிசு பிசுப்பாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து லிக்விட் வச்சு நீங்கள் துடைக்கிறத விட இந்த மாதிரி வச்சு தொடச்சி இப்போ பாருங்கள் நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். தேய்ச்சி விட்டதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் அப்படியே விட்டுட்டு இதுவுமே நல்லா ஈர துணியை வச்சு தொடச்சிங்கன்னா நல்லா சூப்பராக பல பல கீழே பார்த்தீங்களா, இதுக்கு முன்னாடி எப்படி கருப்பாக இருந்துச்சு, இப்போ பாருங்கள் கையே வலிக்காமல் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும், சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த பேஸ்ட்டு வச்சு நம்ம க்ளீன் பண்ணனால இன்னொரு நன்மை என்ன பார்த்தீங்கன்னா, கரப்பாம்பூச்சி பல்லி எதுவுமே வராது. அது மட்டும் இல்லை, இதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணனால நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நார்மலாக கோல்கேட் வந்து நம்ம பல்லு தேய்க்கும் போது எந்தளவுக்கு ஃப்ரெஷ்னஸாக இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்தளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் எயிட் ஃப்ரெண்ட்ஸ், அதே போல் நம்மளோட கிச்சன் சிங்க் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நார்மலாக உப்பு தண்ணி வர பைப்லாம் பார்த்தீங்கன்னா டேபெல்லாம் வந்து அந்த சிங்க்கு சுற்றியுமே வந்து உப்பு கரை அப்பப்போ படிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி படியாமல் இருக்கும். இந்த மாதிரி கரை ரொம்ப அதிகமாக உள்ள கரையுமே வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எடுத்துங்க, நல்லா கொஞ்சமாக பேஸ்ட்டு தடவிட்டு லைட்டாக நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி விட்டிங்கன்னா சூப்பராக பளபளன்னு ஆயிரும். இப்போ பாருங்கள், கையில் வச்சுருக்கக்கூடிய இந்த பொருளுமே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கரை படிஞ்சிருந்துச்சு. இப்போ பாருங்கள், லைட்டாக வச்சு தேய்ச்சி சூப்பராக நல்லா பளபளன்னு ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, நம்ம கையில் நம்ம நான்வெஜ்லாம் எதுனா செய்யணும், ஒரு வித பேட் ஸ்மெல் இருக்கும். அதேமாதிரி மெக்கானிக் வேலை, இந்த ஆயில் ஃபீல்டில் இருக்கிறவங்க விரலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கருப்பு கருப்பு ஆயிலாக படிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்க ஆளுங்களுக்கும் லைட்டாக வந்து அந்த ப்ரெஷ்ஷில் பேஸ்ட்டை தடவி நீங்கள் இந்த மாதிரி க விரலெல்லாம் பார்த்தீங்கன்னா தேய்ச்சி விட்டிங்கனாவே போதும். அதே போல் கையிலையுமே வந்து பேஸ்ட்டை தடவி நல்லா கையை வாஷ் பண்ணிங்கன்னா நான்வெஜ் எதுனா வந்து நம்ம க்ளீன் பண்ணாலும் எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது, க்ளீனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் friends. Tips number nine friends, நம்ம வீட்டில் இந்த மாதிரி முறம்லாம் வந்து குப்பை அள்ளுறதுக்குன்னு வச்சுருப்போம். இது ஒரு வாரத்துலேயே பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணுற அந்த டஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த முறத்தில் அப்படியே சுற்றி இருக்கும். அதுவே வந்து ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் முறத்தில் ஒரு பாலித்தீன் கவர் ரொம்ப லேசானது இந்த மாதிரி கட்டி விட்டுட்டு நீங்கள் எப்போல்லாம் வந்து குப்பை அள்ளுறீங்களோ இந்த மாதிரி நீங்கள் அள்ளுனீங்கன்னா முறமும் க்ளீனாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம குப்பையுமே அள்ளிடலாம். ஸோ இதனால் பார்த்திங்கன்னா சுத்தமாக இருக்கும் நம்ம யூஸ் பண்ணுற முறம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன ஒன்பது டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கனாலும் மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.